வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் என்ன அப்படின்னா, இந்த சிங்கம் படம் இருக்குல்ல, சிங்கம் 1, அதுல எண்டிங்ல நம்ம சூர்யா அண்ணா வந்து பிரகாஷ் ராஜ் சார் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, அந்த கேரக்டர் வைஸ் திருந்த மாட்டால திருந்த மாட்டால அப்படின்ற மாதிரி. அதுல வந்து சூர்யா அண்ணா இடத்துல அர்ச்சனா மேம் அவர்களும் பிரகாஷ் ராஜ் சார் அவர்களிடத்துல இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் என் புள்ளிகேங் அவங்கள வந்து வைக்கிற மாதிரி தான் இன்றைக்கு விடயங்கள். ரொம்ப என்ன சொல்லலாம், படத்துல வர்ற வில்லன்கள் பண்ணாத அளவுக்கு பண்ணி கொண்டிருக்கானுங்க, பண்ணியிருக்கானுங்க. சரிங்களா? அதாவது அந்த பிக் பாஸ் ஃபினாலே பார்ட்டியில ரொம்ப என்ன சொல்லலாம், இது வரைக்குமே ஒரு மனுஷங்க வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு சில விடயங்கள் அர்ச்சனா மேம்க்கு அகேன்ஸ்டா இந்த மாயாவோட கூட்டம் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது வந்து என்ன அப்படி என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப் அண்ணா விடயத்துல நடந்தது இது ஒருத்தர் மாயா பூர்ணிமா அவங்களுடைய திட்டமா, வெளியில இருந்த ஒருத்தங்க உள்ளுக்குள்ள ஐடியாக்களும் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஒன்று வருது. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. சரிங்களா? முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. முதலாவது விடயம், அர்ச்சனா மேம் அவர்கள் எப்படி மக்களால நம்மளை போல சாதாரண மக்கள்ல இருந்து விஐபிஎல் வரைக்கும் அர்ச்சனா அவர்களை கொண்டாடினார்கள். அதற்கு காரணம் அர்ச்சனா அவர்கள் அவர்களுடைய நல்ல குணம், தெளிவான சிந்தனை, தெளிவான விளையாட்டு. சரிங்களா? அதே நேரத்துல மக்கள் வந்து ஒட்டுமொத்த மக்கள், அது சாதாரண மக்களா இருக்கட்டும், விஐபிஎல் இருக்கட்டும், ஒட்டுமொத்த மக்களுமே வெறுத்தது அப்படின்னா இது மாயா, பூர்ணிமா அண்ட் இவங்க கூட இருந்த நிக்சன், ஜோவிகா, விக்ரம், அக்ஷயா, இப்படியான அந்த குரூப். சரிங்களா? ஸோ எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த பிக் பாஸ்ல இந்த மாயா என்ன பண்ணிச்சு, பூர்ணிமா என்ன பண்ணிச்சு, ஸோ இவங்களுக்கு ஆதரவா வெளியில என்ன நடந்துச்சு, உள்ள நடந்துச்சு என்பது தெரியும். அர்ச்சனா மேம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள ஒரு ஃபினாலே கெட் டுகெதர் மாதிரி வச்சிருக்காங்க. எல்லா சீசனும் வைக்கிறது தான், எல்லா சீசனுமே இப்படியே நடக்கல. சரியா? இந்த சீசன் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சீசன் வந்து உள்ளுக்குள்ள ஜெனரல் ஆடியன்ஸை விடல, பப்ளிக்கை வந்து ஒரு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா?
இப்போ ஒரு ஃபேமஸான ஒரு பத்திரிகையோ ஏதோ ஒரு வெப்சைட் வந்து 90% பொய் சொல்லியிருக்கு, 10% கரெக்டாக சொல்லியிருக்கு. சரிங்களா? அது என்ன இது ஃபேமஸான இதுன்னு தெரியும். அவங்களுமே வந்து இந்த மாயாவுக்கு வந்து சொம்பு தூக்கி இருக்காங்க. சரிங்களா? அது சரி, நம்ம கமல்ஹாசன் அவர்களே எவ்வளோ தூரம் நியாயம் இல்லாமல் செயற்பட்டார் அப்படின்னு நமக்கு தெரியும் பிக் பாஸ் சீசன் 7ல. ஸோ அப்படி அவரோட கம்பேர் பண்ணிக்குள்ள இவங்கெல்லாம் ஜுஜுபி தலைவர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா ஜுஜுபி. சரிங்களா? ஸோ அப்படி வேலைகள் இறங்கி வந்து பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்க என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு பதிலாக அவங்களுடைய பாஸ் எல்லாம் யாருக்கு போயிருக்குன்னா, இந்த மாயா கூட ஒரு கூட்டம் ஒன்று வந்துச்சு பாருங்க. இது வரைக்கும் எந்த லாங்குவேஜ்லையுமே எந்த சீசன்லையுமே எந்த ஃபினாலையுமே அப்படி ஒரு கோமாளித்தனத்தை நான் பார்க்கல. நீங்க பாப்பீங்களா, மாயாவே மக்களால கழுவி ஊத்தப்பட்டு ஒவ்வொரு வீக் நாமினேஷன் வரைக்கும் கடைசியில இருந்து வெளியில போக வேண்டிய ஒரு நபர் ரெண்டாவது வீக்கு கமல்ஹாசன் அண்ட் இந்த மாயாவோட ஃப்ரெண்ட் ஒன்று உள்ளுக்குள்ள இருக்காங்க பிக் பாஸ் டீமுக்குள்ள. அவங்க அண்ட் அவங்களால தான் இந்த மாயா வந்து இது வரைக்கும் வந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம வெக்கப்படணும். அப்ப ஒரு எப்பயோ வெளியில போன ஒரு நபர் மாயாவை அந்த ஸ்டேஜில் வச்சு மூணு வெளியில அனுப்புறாங்க. எவிஷன் மூணாவதா ரெண்டாவது வீக் போக வேண்டிய நபரை டாப் 3 கிலோ கொண்டு வந்து மூணாவதா வீக் பண்றாங்க. அப்ப அந்த காசுக்கு பிரதீபன் அவர் ட்வீட் போட்டிருந்தாங்கல்ல, காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் அன்னைக்கு, அதை நிரூபிக்கிற விதமா மாயா வீக் பண்ணக்குள்ள இவனுங்க சொல்லி வச்சு கத்துறது, அப்புறம் அந்த இப்படி இப்படி இப்படின்னு பண்றது என்ன என்ன இதுன்னு எனக்கு தெரியல, அப்படி பண்றதுன்னு கோமாளித்தனத்தின் உச்சத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதை விட அதிகமா என்ன அப்படின்னா, அந்த பிக் பாஸ் ஃபினாலேல கெட் டுகெதர், அங்க டின்னரு, அப்புறம் டான்ஸு, கேம் ஷோவு, அப்படி என்ன சில விடயங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாயாவோட கூட்டம் சொல்லி வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ அவங்க அப்புறம் இந்த பூர்ணிமா, நிக்ஷன், இந்த ஒட்டுமொத்த புள்ளி கேங்கோட கூட்டம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அண்ட் அவங்களுக்கு ஆதரவா வந்தவர்கள். சரிங்களா? அவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அர்ச்சனா மேம் அவர்களை இவங்க எப்படி அவாய்ட் பண்ணாங்களோ, இந்த புள்ளி கேங் எப்படி புல்லிங் பண்ணிச்சோ, இக்னோர் பண்ணிச்சோ, அதே மாதிரி வந்து அந்த கெட் டுகெதர்ல வந்து பண்ணியிருக்கானுங்க. சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி நமக்கு வந்து அப்படின்னு படி அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ரிலேஷன்ஸோட தான் இருந்தாங்க. மீதி பேர் வந்து அந்த வன்மம், அந்த பொறாமையை, அந்த ஆத்திரத்தை ஃபினாலேல மாயாவோட புள்ளி கேங், அந்த மாயா புள்ளி கேங்கோட வந்த கூட்டம் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலா நடந்துச்சு. ஆனா அதே நேரத்துல வெளியில வந்து மக்கள் ஆதரவு, அர்ச்சனா கிடைக்கிற மக்கள் ஆதரவு, பிரதீபண்ணா கிடைக்கிற மக்கள் ஆதரவு, ஸோ இந்த மக்கள் வந்து இந்த புள்ளி கேங்க கழுவி ஊத்துறாங்க. ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிய ஒரு ஆளு மூணாவது வீக்கு இந்த டாப் 3க்குள்ள போய் அப்ப வெளியில வந்து பார்த்தோன்னே கொஞ்சம் கூட மக்கள் சப்போர்ட் நமக்கு இல்லையே, அர்ச்சனாக்கு இப்படி இருக்கேன்னொன்னு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த காசுக்கு கூவுவாங்கல்ல அவங்க, காசுக்கு வேலை செய்யறவங்க, ஃபேக் ஐடிகள், அவங்கள வச்சு அர்ச்சனா மேம் அவர்களை அட்டாக் பண்றானுங்க. சரிங்களா? ஆனா மக்கள் பார்த்து சிரிச்சு போட்டு என்னடா நீங்க திருந்தவே மாட்டீங்கடா அப்படின்னு பாட்டு போறாங்க. இதுதான் நடக்குது. சரிங்களா? வைரம் அர்ச்சனா மேம் அவர்கள் வைரம் தான். மீதி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்துஜா அவர்கள், நம்ம இந்துஜா மேம் அவர்கள் ஆக்ட்ரஸ், அவங்க வந்து பூர்ணிமாவோட காலேஜ் ஃப்ரெண்டு. ஆனால் அவங்க எவ்வளவு தூரம் இந்த பூர்ணிமாவை இக்னோர் பண்ணாங்க, அவாய்ட் பண்ணாங்கன்னே தெரியும். சரிங்களா? ரோட்ல போவைக்குள்ள ஏதாவது சாக்கடை இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை பார்க்காம அந்த அழுக்கு நம்ம மேலே படாமல் போவோம், இல்லை வேற பாதையில போயிடுவோம். அதே மாதிரி தான் இந்துஜா மேம் அவர்கள் பண்ணாங்க. அதே மாதிரி தான் ஒட்டுமொத்த மக்களும் பண்றாங்க. நம்ம என்னத்தை செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். சரிங்களா? ஸோ இங்க அர்ச்சனா மேம் அவர்கள் சொர்க்க தங்கம், அவங்களுடைய எண்ணம் போல மக்கள் பாராட்டுறாங்க. இந்த புள்ளி கேங்கை பற்றி உலகத்துக்கே தெரியும், அதனால தான் மக்கள் வச்சு செய்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு அப்டேட் மக்களே. நீங்க உங்களோட கருத்தை இதுக்கு சொல்லுங்க. ஓகே, அடுத்தது மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ இப்போ இந்த சீசன்ல இந்த பூர்ணிமா தான் ஃபர்ஸ்ட். பிரதீப் இருந்தா நான் இருக்க மாட்டேன். எப்படி பிரதீப் இருந்தா நான் இருக்க மாட்டேன் என்ற வார்த்தையை சொன்னது. அதுக்கப்புறம் இந்த மாயா அப்புறம் ஆயுசு இவங்க பெட்ல இருந்து பிரதீப்பை வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டான் அப்படின்னு சொன்னா அவனை வெளியில அனுப்ப மாட்டாங்க, ஏதாவது பெருசா வந்து போடணும், இந்த சான்ஸை விட்டா வேற கிடைக்காது அப்படின்னு புதன்கிழமை என்னவோ கூல் சுரேஷோட இஷ்யூ வரைக்குள்ள பூர்ணிமா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிரதீப் இருந்தா நான் இருக்க மாட்டேன், அவன் வேணுமா நாங்க வேணுமான்னு வீக்கெண்ட் கேட்க போறோம் அப்படின்னு. அண்ட் வியாழக்கிழமை இந்த 3 பேருமே பிரதீப் மேல கெட்ட வார்த்தை போட்டா சொன்னிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் வெளியில போக மாட்டான், வேற ஏதாவது பண்ணணும்னு பிளான் போட்டு அன்னைக்கு நைட்டு எல்லா பெண்களையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க கூட சேர்ந்து நம்ம ஜோவிகா அவங்களும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் போடுங்கன்னு கேட்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் பிரதீப்புக்கு அகைன்ஸ்டா வந்து திருப்பி கொண்டிருந்தாங்க. முக்கியமா கமல்ஹாசன் முன்னுக்கே காலுக்கு மேல காலை போட்டு இருக்கின்ற ஜோவிகா கூல் சுரேஷ் அண்ணா பிரதீப் பண்ணது பெரிய துரோகம் அண்ணா அப்படின்னு அந்த கீழே உட்கார்ந்து பேசினதெல்லாம் நமக்கு அப்பவே டவுட் வந்துச்சு. இதை இப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, நம்ம Kasthuri ma'am Bigg Boss season 3ல போயிருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து சொல்ற ஒரு உண்மையை ஒன்று இப்ப வீடியோ வைரல் ஆயிருக்கு. அர்ச்சனா ஆர்மி, ஸோ அவங்க வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. அப்பதான் நம்மளே அந்த விடயத்தை பார்த்தோம். என்னன்னா சீசன் 3ல இதே மாதிரியான வார்த்தையை நம்ம ஜோவிகாட அம்மா இருக்காங்கல்ல, அம்மா, அந்த அம்மா 2 தடவை போயிருக்காங்க சீசன் 3. அந்த 2 தடவையுமே மக்கள் 2 வீக்குக்கு மேல அந்த அம்மாவை உள்ளுக்குள்ள வச்சிருக்கல, துரத்திட்டாங்க வெளியில போட்டு. 3 தடவை இந்த அம்மா பிக் பாஸுக்குள்ள போயிருக்கு. 3 தடவையுமே மக்கள் வந்து மேக்சிமமா இந்த அம்மாவை வீட்டுக்குள்ள இருக்க அலோவ் பண்ணது 21 நாட்கள். அதுவும் ஃபர்ஸ்ட் வீக் ஃப்ரீ நாமினேஷன்.
சரியா? இவங்கெல்லாம் ரிவ்யூ பண்றானுங்க என்ன கேட்கல, எப்பா சாமி அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி, அப்போ இந்த அம்மா ஜோவிகாட அம்மா சீசன் 3 அப்ப மதுமிதா வந்து மக்கள் மத்தியில கொஞ்சம் ஃபேமஸா இருந்தாங்க. அப்ப இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கான், கஸ்தூரி மேம் பார்த்து போட்டே சொல்றாங்க, ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள இருந்தாங்க, கோ அண்டர்ஸ்டாண்ட். ஜோவிகாட அம்மா சொன்னாங்க, மதுமிதா இருந்தா நாங்க இருக்க மாட்டோம், வீக்கெண்ட் எபிசோட்ல பேச போறோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மதுமிதாவை தொடர்ந்து அட்டாக் நடந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு கத்தி எடுத்து கையை கழிச்சிட்டு வெளியில வந்தாங்க அப்படின்னு. ஸோ இந்த சீசன் 7ல நிறைய விடயங்கள் வெளியில இருந்து உள்ளுக்குள்ள போறதுக்கு நம்ம பார்த்துருக்கோம். முக்கியமா இந்த புள்ளி கேங்குக்கு போயிருக்கு, ஜோவியாக்கு நிறைய விடயங்கள் போயிருக்கு. அப்போ இப்ப பல மீடியால இருக்க நண்பர்கள் பேசுற என்னன்னா, இந்த ஜோவியாக்கு பிரதீப்புக்கு எதிராக செயற்படு அப்படின்னு மேபி வெளியில இருந்தே போயிருக்கலாம், இல்லைன்னா இது வந்து அங்க அப்போ அம்மா பண்ண மாதிரி பிள்ளை இப்ப பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விடயம் வருது. சீசன் 3ல நிறைய விடயங்கள் மறைக்கப்பட்டது. அதாவது மதுமிதா, கஸ்தூரி இந்த 2 பேரை தவிர மீதி எல்லாருமே அந்த ஸ்மோக்கிங் ஏரியா அதுக்குள்ள போயிருந்துதான் திட்டங்கள் வந்து போடுவார்கள். அப்படி திட்டம் போட்டுத்தான் மதுமிதா வெளியில போனாங்க அப்படின்ற உண்மை வந்து வெளியில வந்திருக்கு. சரிங்களா? இதே தான் பிரதீப் அண்ணா விடயத்துல நடந்தது. இங்க லைவ் இருந்தபடியா நமக்கு பல உண்மைகள் தெரிய வந்திருக்கு. அப்ப லைவ் இல்லாதபடியா இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? என்னங்கடா டே இப்படி பண்றீங்களேடா, மனிதத்தன்மையே இல்லையாடா? ஆனா சீசன் 3ல இப்படி ஒரு கேவலமான விடயத்தை பண்ணிட்டு அந்த ஒரு குற்ற உணர்வு இல்லாம இந்த 4 வருஷம் இருக்காங்க பாருங்க. அந்த குற்றத்துக்கு மேல குற்றம் பண்றாங்க பாருங்க. ரிவ்யூன்ற பேர்ல அர்ச்சனா மேமை பத்தி இந்த ஒரு அம்மா இருக்கு பாருங்க, அந்த அம்மா பேசுற இதெல்லாம் வந்து பாக்கக்குள்ள அது அர்ச்சனா மேமா அந்த அம்மா அவமானப்படுத்தல, அந்த அம்மா தன்னைத்தானே அவமானப்படுத்துது. சரிங்களா? அது தன்னைத்தானே அவமானப்படுத்தினா பரவாயில்ல, ஆனா பாவங்க அவர் லெஜெண்ட் நம்ம விஜயகுமார் சார், அவரோட பேர் தான் நாசமா போகுது. அதை பார்க்கத்தான் பாவமா கிடக்கு. சரிங்களா? ஐயோ ஐயோ. ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் இப்போ சோஷியல் மீடியாவில் வெளியில் வர்ற விடயங்களை நம்ம வந்து பேசியிருக்கோம். சரிங்களா? ஒருத்தரை உச்சத்தில் வைக்கிறது கடவுளும் மக்களும் தான். அந்த கடவுளுக்கும் மக்களுக்கும் எதிராக இப்படி மனசாட்சி இல்லாமல் பண்றவர்கள் கடைசி வரைக்கும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை. தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா காலம் பதில் சொல்லும். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. ஸோ நான் வந்து கடவுளுக்கு எப்பயுமே தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். என்னுடைய வயிற்று பசிக்காக நல்ல ட்ரெஸ் போடணும் என்பதற்காக இப்படி கேவலமான விடயங்கள் மனிதத்தன்மை இல்லாமல் நான் வந்து பண்ணல. அப்படி பண்ணாம கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கக்குள்ள நான் thank பண்றேன். ஏன்னா இப்படியான விடயங்களை சில மனிதர்கள் பண்ணிக்கொண்டு அந்த ஒரு குற்ற உணர்வே இல்லாம எப்படித்தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கவே என்னால் நினைக்க முடியல. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. நன்றி.